Saregamapa மேடை எல்லாருக்குமே ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தளம் தான். இது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அந்த விதத்துல பவித்ரா அவர்கள் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி ரசிகர்கள் பட்டாளத்தையே தன் பக்கம் ஈர்த்துட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுக்குன்னு நிறைய ஹெல்ப் எல்லாம் கிடைச்சிருக்கு. அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறமா இவங்க பாடகியாகணும்னு அவங்க கணவர் ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ ஆடிஷன்ல கலந்துருக்காங்க. ஆடிஷன்ல கலந்ததுல இருந்து தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மூணு நாலு ரவுண்ட்ல இருப்போம்னு நினைச்சவங்க ஃபைனல் ரவுண்ட் வரைக்கும் போறாங்க. மக்கள் மனதை வென்ற விருது இவங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா டாப் ஃபைவ்ல வந்துட்டு இவங்களை எக்ஸ்ட்ரா ஒரு கண்டஸ்டன்ட்டாவே ஆட் பண்ற அளவுக்கு சரிகமபாவோட செல்வாக்கு இவங்களுக்கு இருக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த ஜூனியர்ஸுக்கான ஆடிஷன் செலெக்ஷன் எல்லா ப்ராசஸ்லையும் பவித்ராவும் இருந்து அந்த குழந்தைங்க எல்லாரையும் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இது சம்பந்தமான வீடியோஸ் எல்லாத்தையும் சோஷியல் மீடியால வெளிப்படுத்திட்டே தான் இருக்காங்க. ஸோ அவங்க சரிகமபா சார்ந்த எந்த ஒரு வீடியோ போட்டாலும் ஃபோட்டோ போஸ்ட் போட்டிருந்தாலுமே ரசிகர்கள் எல்லாருமே கமெண்ட் பக்கத்துல என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க நல்லாவே பாடுறீங்க, உங்களுக்கு பாடல் சார்ந்த நிறைய திறமை இருக்கு, பாடல்ல அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுது பவித்ரா, நீங்க ஏன் வந்துட்டு குட்டி பாப்பா நட்சத்ராவுக்கு வந்துட்டு பாடுறதுக்கான வாய்ப்பு கொடுக்க கூடாது? அண்ட் சரிகமபா மேடையில பாப்பாவை பாட வச்சா கண்டிப்பா உங்க பொண்ணுன்றதுக்காகவே அவ பாடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையான்னு சொல்ல, இதுக்காக பவித்ரா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க தரப்புல இருக்கக்கூடிய நியாயத்தை சொல்லியிருக்காங்க. நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான், பாப்பா கண்டிப்பா பாடுவா, அதுக்குன்னு நேரம் காலம் சூழ்நிலை கூடி வரணும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அதுக்கு சரியா இருக்காது. சரிகமபா மேடை அப்படின்றது உண்மையிலேயே பெரிய வாய்ப்பு, நிறைய பேருக்கு ஒரு பெரிய தளத்தை உருவாக்கும், நிறைய பேர் வாழ்வுல நிறைய மாற்றங்களை உண்டாக்கும். சரிகமபா மேடையில கிடைக்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளுமே வந்துட்டு எனக்கு கிடைச்சது சந்தோஷம்தான். நட்சத்திராவுக்கும் கிடைக்கும், ஆனா இப்ப இல்ல, அவ இன்னும் கொஞ்சம் வளரணும், நான் கண்டிப்பா அவளை கைட் பண்ணுவேன், அவளுக்கு ப்ராப்பரா பாடல் பாடக்கூடிய திறமையை வளர்க்கறதுக்கு அவ கேட்டுதான் வளர போறா என்னுடைய பாடல்கள், அதே மாதிரி இசையோட தான் அவ குழுமி இருக்க போறா, எல்லாம் சரிதான், ஆனா இப்ப நேரம் அமையலன்னு திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்ல வர்றது ஒண்ணு, பவித்ராவுக்கு ஏஜ் அப்படின்றது ரொம்ப குட்டி பொண்ணா இருக்கா. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்பதான் அவங்களுக்கே வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அவங்க யாருன்றதை ப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா பொண்ணுக்கு கைட் பண்ணலாம். உடனே பாப்பாவை பார்த்துக்கிட்டா இப்ப மறுபடியும் சென்னைக்கு இங்க அங்கன்ட்டு அலைய வேண்டியதா இருக்கும். இன்னொன்னு, அதனால என்ன நடக்கும்னா, பாப்பாவுக்கு கைட் பண்ணணும், அவருக்கு ஒரு டியூட்டர் ரெடி பண்ணணும், அவளுக்கு வந்து ப்ராப்பரான ப்ராக்டிஸ் கொடுக்கணும்னு பொழுது பவித்ரா அவர்களுடைய பாடல் பாடக்கூடிய பயணம் அப்படின்றது கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னமுமே அவங்களுமே முன்னேறல, அவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கல, அவங்களுக்குன்னு ஒரு தேடலை உருவாக்கல. அப்படி இருக்கும் பொழுது பவித்ரா அவர்களுக்கு வந்துட்டு இன்னும் பாப்பாவை கைட் பண்றதுக்கு, அவளை ப்ராப்பரா கொண்டு போறதுக்கு நேரம் காலம் அமையுமா அப்படின்றதுதான் பவித்ரா தரப்புல இருக்க நியாயமா இருக்கப்படுது. ஏன்னா பவித்ரா சரி வர ஸ்கூல் போகணும், அவளுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும், பவித்ரா வாழ்க்கையில நிறைய ஜெயிக்கணும், அவளுடைய தேடல் அப்படின்றது ரொம்ப பெரியதா இருக்கு. ஸோ அந்த தேடலுக்கு உரித்தானவளா அவ மாத்திக்கணும் தன்னைத்தானே, அவளை அவளே செதுக்கிக்கணும்னும் பொழுது நட்சத்திரா பாப்பாவுக்கு இன்னமும் நேரம் காலம் இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. அதையும் தாண்டி பவித்ராவுடைய கணவர் எதிர்பாராத விதமா இறந்து போயிட்டாரு. போயிட்டு வரேன்னு சொன்னவர் இறந்துதான் திரும்பி வராருன்னும் பொழுது பவித்ரா மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும். ஏன்னா குழந்தையுடைய விவரம் தெரிகிற சமயத்துல அப்பாவை எதிர்பார்ப்பாங்க. பட் குழந்தை வளரும் போது பாதியிலேயே அவர் விட்டுட்டு போயிட்டாரு.
பவித்ராவுடைய குழந்தையான நட்சத்ராவுக்கு அப்பாவுடைய அந்த அடையாளம் எல்லாம் இவங்க சொல்ற மாதிரி தான் இருந்திருக்கு. பிள்ளைங்க வளரும்போது தன்னுடைய கணவர் இல்லையேன்ற ஒரு ஏக்கம் பவித்ரா மனசுல நீங்காம இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.